வணக்கம் அன்பு உறவுகளே, இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள், ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய வீடியோ வந்து ஒவ்வொரு கிராமங்களை நோக்கி நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம வீடியோ பதிவு பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு கோவிலை பற்றி போட்டிருக்கோம், முழுமையாக பாருங்கள். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம ராமநாதபுரம் மாவட்டம் மாரியூர் கோவில் மாரியூர் அப்படிங்கிற இடத்த நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் கடல் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது பார்த்திங்கன்னா ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பழமையான கோயிலை தான் போய் நோக்கி போயிட்டுருக்கோம். வாங்க முழுமையாக வீடியோ பார்க்கலாம். நீங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்த பிளேஸ் வந்து சாயல்குடி, அதாவது வந்து நம்ம கன்னிராஜபுரத்துலேருந்து பயணிச்சுட்டு இருக்கோம். ரெண்டாவது பார்த்த இடம் வந்து நம்ம பூப்பாண்டிபுரம் தாண்டினோன்னு ஒரு பாலம் தாண்டி மலாட்டார் அந்த இடத்த பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து ஒப்பிலான், மாரியூருக்கு முந்தைய பஸ் ஸ்டாப் ஒப்பிலான், அந்த ஊரை தான் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பார்க்குற இடம் வந்து அதை தாண்டி பார்த்திங்கன்னா வெறும் ஃபாரஸ்ட் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மரங்களாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு வெறும் காடுகளாக இருக்கும். அந்த இடத்த தான் பார்த்துட்ருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம வந்து கோவிலுக்கு ரீச் ஆக போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த இடம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் தான். எங்கே பார்த்தாலும் உடை மரம், கருவேல மரம், இந்த மாதிரி வெறும் காடுகள் மட்டுமே நிறைந்த இடங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம மாரியூர் பக்கத்தில் போக போகிறோம். நெருங்கியாச்சு மாரியூரை. இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மாரியூர்லாம் தாண்டி கோவில் மாரியூருக்கே போயாச்சு. அந்த ரோட்லாம் போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலையும் தாண்டி நம்ம முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா கடற்கரைக்கு போகிறோம். கடலில் குளிச்சுட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்து அமாவாசை, அது போக அந்த ஞாயிற்றுக்கிழமைலாம் பார்த்தீங்கன்னா அந்த கடலில் குளிச்சுட்டு இந்த கோவிலை வந்து வழிபட்டால் அவ்வளோ ஒரு சிறப்பு அப்படிங்கிறாங்க. நாங்களும் கடல் நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த கடலுக்கு போயிட்டு குளிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க பார்த்தீங்களா. நாங்களும் கடல் நோக்கி ஒரு ஆட்டோவில் வந்து கடலை நோக்கி போயிட்டுருக்கோம். பாருங்கள், சுற்றி எவ்வளோ ஒரு அருமையான காடு பாருங்கள். அந்த இடத்துக்கு போனாலும் அவ்வளோ ஒரு பசுமையாக இருக்குது, ஒரு வாசமாக இருக்குது. மரங்கள் பார்க்குறக்கே ரொம்பவும் அழகாக இருக்குது. ஆனால் ரோடு மட்டும் தான் கொஞ்சம் சரியில்லை, அது மட்டும் சரியாக போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்ம கடலை ரீச் ஆகி ரீச் பண்ணியாச்சு. கடலில் குளிக்க போகிறோம். கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோயிலுக்கு போக போகிறோம். இப்போ வந்து நம்ம கடலுக்கு கடலில் போய் குளிக்க போகிறோம். கடல் பார்த்திங்கன்னா மற்ற ஊர் கடலை விட ரொம்பவும் ஆழம் கம்மியாக இருந்ததுங்க. பக்கத்தில் வந்து இந்த கரவலை இழுப்பாங்க பார்த்தீங்களா, தோணி, அந்த மாதிரி இழுத்துட்ருக்காங்க பாருங்கள். ஒரு அ அருமையான ஒரு பிளேஸாக இருந்துச்சு. கடல் குளிச்சுட்டு எல்லோரும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வண்டி வி வண்டியில் போகாமல் நடந்தே போனோம். நடந்து போகும்போது இந்த இடத்த நான் எடுத்தேன் பாருங்கள். ஏற்கனவே மழை பெஞ்சதுனால ஃபுல்லாகவே கோவம்பழம் செடி, அதுக்கப்புறம் அந்த பனையோட வடலின்னு சொல்லுவாங்கள்ல, அது நெருக்கமாக இருந்தது. பார்க்குறக்கே பாருங்கள் அவ்வளோ அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க இந்த இடத்துல. அது போக பாருங்கள், வடலி வந்து அப்படி வரிசையாக நெருக்கமாக இருக்குது பார்த்தீங்களா, அப்படி அடர்த்தியாக பார்க்குறக்கே ஒரு கண்கொள்ளா காட்சி. அது போக கொஞ்சம் தூரம் போனோன்னா ஃபுல்லாக சவுக்கு காடு.
பனை மரங்கள்லாம் பார்த்திங்கன்னா பழைய காலத்து பனை மரங்க, ரொம்பவும் ஹைட்டாக இருந்துச்சு பாருங்கள். கடல் இருந்துச்சுன்னா கடல் பக்கத்தில் வந்து அதிக அளவில் பனை மரங்கள் இருக்கும். அதே மாதிரி இந்த ஊரில் வந்து பனை மரங்கள் இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவும் உயரமாக இருக்குதுங்க. அதாவது ஒவ்வொரு பனை மரம் பார்த்திங்கன்னா ஐம்பது அடி உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. அந்த அளவுக்கு இது வந்து பழமையான பனை மரம். எங்கள் ஊர்லாம் பார்த்திங்கன்னா ப சின்ன சின்ன பனை மரங்கள் அதிகமாக பார்க்கலாம். ஆனால் இங்கே வந்து இந்த கோவில் மாதிரி ஊரில் பார்த்திங்கன்னா பனை மரங்கள் பாருங்கள் எவ்வளோ வளர்த்தியாக இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே ஆடுது பாருங்கள். பார்க்குறக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல. என்னடா கோவிலை காட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பனை மரங்களை காமிச்சிட்ருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதுங்க. அங்கே குளிச்சுட்டு நடந்து போகிற வழியில் இந்த மாதிரி பனை மரங்களாக இருந்தனால அப்படியே பனை மரங்கள் எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம கோவிலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது தான் நாங்கள் வீடியோ பதிவு பண்ணோம். ஏன்னா உள்ளே வந்து கருவறையில் வந்து வீடியோ எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. இது வந்து ஒரு ஈஸ்வரன் கோயில், அதாவது சிவபெருமான் கோயில் தான்.
இந்த மரம் வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கும். குழந்தை இல்லாதவங்க இந்த மரத்தை வணங்கணும்.
இந்த கோவில் பேர் வந்து பூவேந்திநாதர் கோவில், கே மாரியூர் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போட்டிருந்தாங்க.
இந்தவா போட்டு போட்டு போட்டு.
பூவேந்திநாதர் அப்படின்னா அவர் வந்து சிவபெருமான். இதில் வந்து நிறைய வந்து எழுதிருந்துச்சு. அந்த எழுதியிருக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த சிவபெருமான் கோயிலில் இருக்கக்கூடிய இந்த மரம் வந்து ரொம்பவும் பழைய மரம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் முழுமையாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுன்னா இதில் எழுதியிருக்கிறத படித்து தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? இந்த வீடியோ பார்க்கும்போது இதில் வந்து நீங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணி அந்த என்ன எழுதியிருக்கு அப்படிங்கிறத பாருங்கள், உங்களுக்கு முழுமையாக தெரியும். இந்த மரம் வந்து அரிய வகை மரம், அரிய வகை மரம். அதாவதுன்னா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள மரம். வாங்க தம்பி.
பேரு மர பேரு
இந்த மரப்பேர் வந்து விருட்ச மரம் தான். என்ன விருட்சம்னா தலை விருட்சம். ஏ என்ன விருட்சம்? தலை விருட்சம். அதிகமாக வந்து எந்த கோயில்லையுமே இருக்காது. ரொம்ப அரிய வகை மரம், அரிய வகை மரம். ஆமாம், அது ரொம்ப ஒரு அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள கோயில், பழைய கோயில் தான் இல்லையா?
வாங்க வாங்க வாங்க. எல்லாரும் திருப்தி சாமி கும்பிட்டீங்களா? தம்பி சாமி கும்பிட்டீங்களா? கும்பிட்டீங்களா? Okay okay okay. எல்லாரும் ஹாய் சொல்லுங்க.
என்ன அப்புறம் என்ன லேட்டாக இருக்கு.
இது என்னது?
இதான் நாளி கிணறாம்.
கிணறு
சின்ன கிணறா இருக்கு.
இதான் இதான் நாழிக்கிணறு இங்கே.
ம் இது பழைய காலத்து கிணறு.
இதுல என்ன செய்வாங்க?
இறக்கி இதைத்தான் பூசம் சொல்லி.
இது வந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள கிணறாம். என்னம்மா?
இந்த காலத்துல
ஆ இந்த கோவிலில் எல்லாமே பழமையாக தான் இருக்குது. எதையுமே வந்து அந் அந்த அளவுக்கு புதுப்பிச்ச மாதிரி தெரியல. எல்லாமே அந்த பழமை மாறா கோவிலாக இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மரமாக இருக்கட்டும், கிணறாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி உள்ளதாங்க. இது வந்து ஆயிரம் வருடத்துக்கு முன்னாடி உள்ளது. பன்னிரெண்டாம் நூற்றாண்டு உள்ள கோவில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே பற்றி இந்த கோவில் வந்து மன்னர்கள் ஆட்சியில் அந்த காலத்தில் கட்டப்பட்டதுங்க. இது வந்து புதை கொண்டு இருந்தது மணலில். அதுக்கப்புறம் வந்து முன்னோர்களால் அதுக்கப்புறம் தோண்டி தான் அந்த கோவிலையே வந்து வழிபட்டு வராங்க. அந்த அளவுக்கு வந்து பல ஆயிரம் பல நூறு வருடத்துக்கு முன்னாடி இந்த கோவில் வந்து மண்ணில் புதை கொண்டு இருந்தது. யார் காலிலேயே தட்டுப்பட்டி தட்டுப்படிச்சான் அந்த அதுக்கப்புறம் தான் அதில் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தோண்டி எடுத்து வழிபட்டதாக ஒரு வரலாறு. முழுமையாக பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு பழமையான ஒரு கோவில் தாங்க இந்த கோயில். இந்த ஆலயத்தோட பேர் கூட ஒரு பலகையில் வந்து சிம்பிளாக தான் எழுதியிருக்காங்க. பெரிய அளவுக்கு வந்து ஒரு போர்டோ எதுவும் வைக்கல. எல்லாமே பார்த்திங்கன்னா அந்த கோவிலுக்கு வந்துட்டோன்னா அந்த பழமை மாறா ஒரு கோவில் தான் தாங்க இருக்குது. மற்றபடி எந்த அளவுக்கு அதை புது புதுப்பிச்சு நிறைய வந்து பெயிண்ட்டு இந்த மாதிரி எல்லாம் பண்ணலை. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு மிக பழமையான ஆலயம் அப்படிங்கிறது மட்டும் நமக்கு தெரியுது. முதல் முதலாக பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவில் வந்து நம்ம ராம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்தது இந்த கோவில் தான் அப்படிங்கிறாங்க, பழமையான கோவிலில். இப்படி வந்து நிறைய சிறப்பு இருக்குது. இப்போ தான் நிறைய மக்களுக்கு இது தெரிய வந்து நிறைய வா வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை பயங்கரமாக அந்த இடத்துல ஒரு கூட்டம் இருக்கும். கோவிலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க.
உள்ள கூடையில கிடந்துச்சு.
இந்த கோவிலை சுற்றி பார்த்தீங்கன்னா கோட்டை சுவர் இருக்குது. இந்த கோட்டை சுவர் வந்து பாறை, அதாவது பெரிய பெரிய கற்க கற்களை வச்சு கட்டியிருக்காங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு பாதி பாதி தான் இருக்குது, மீதி வந்து இல்லை.
கல்லுல வச்சு இந்த கட்டிருக்காங்க.
அதே மாதிரி
சுவர் எவ்வளோ அகலம் வச்சிருக்காங்க பத்தியா இல்லையா? ரெண்டு அடி அகலம்.
இதுவும் பழைய க தானே, பழைய பழைய கோட்டை.
ஆ, அது உடஞ்சதை இவங்க இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கட்டியிருக்காங்க மேலே வச்சு. அது பழசு ஃபுல்லாக.
ம்
இது இப்போ கட்டியிருக்காங்க ரெண்டாவது.
அது அவரே இடிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக கிட கிடக்குது.
நாங்கள் கிடக்குது. இது கருங்கல் கிடையாது, இது வேற கல்.
கடவுள் அந்த காலத்து கல்.
இந்த மாதிரி ஆ நுழைவாயிலா இருந்திருக்கு.
மண்ணை கட்டுறது கிடையாது பூரா பக்கம்.
இது மேலே இருந்திருக்கும்ல மொத அப்ப.
ம் ஒரு கோபுரமாக இருந்திருக்கும்.
மேலே இருந்திருக்கும். எல்லாம் போச்சு, இடிஞ்சிட்டு.
அதெல்லாம் ஒளி நடந்து இந்த காலத்தில் எவன் எப்படி கட்டுவான்?
இது மட்டும் நிற்கிது அப்படியே.
பூரா அந்த காலத்தில் தான் பழம் இந்த வாசல்
எங்கள் வீட்டுக்கு எங்கள் அம்மாவே பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டாங்க, இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்களே, இப்போ யார் அதை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
கோவில் அந்த மண்டபம்.
அந்த காலத்து மன்னர் ஆட்சியில் அந்த அளவுக்கு கட்டியிருக்காங்க. நாலு தூண் மட்டும் கம்பீரமாக நிற்கிது அந்த மேற்கூரையில். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஒரு மடம் சொல்லுவாங்களே, இது என்ன மடம் தெரியல நமக்கு வந்து அந்தளவுக்கு பெரிய அளவில் வரலாறு தெரியாது. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ நம்ம மக்களுக்கு பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க, நிறைய வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க வரலாறை. அப்புறம் அந்த கோட்டை இந்த மண்டபம் வந்து சும்மா கிடக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா இதுவும் அந்த கோயிலோடு சேர்ந்த ஒரு பழமையான ஒரு மண்டபம் தான். இதுவுமே அந்த கல்லை வச்சு தான் கட்டியிருக்காங்க. கல்லை வச்சு கட்டினால அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்குது. எத்தனை ஆயிரம் வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த கல்லால் கட்டப்பட்ட அந்த மடம், இந்த கோட்டை எதுவுமே வந்து சீக்கிரத்தில் போகாது. இதுக்குள்ள உள்ளே போய் நம்ம வீடியோ வீடியோ பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி போகும்போது வெறும் வவ்வால் மட்டும்தான் நூற்றுக்கணக்காக, அதை கணக்கெடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வவ்வால் நிறைய உள்ளே இருந்துச்சு. ஒரே ஒரு ஒரே நாத்தம் தான், உள்ளே போக முடியல. அந்த அளவுக்கு இந்த இடம் ஏன் இந்த அளவுக்கு பாதுகாக்கப்படாமல் இருக்குது அப்படின்னு தெரியல. ஒரு பாருங்கள், எப்போ எத்தனை வருஷம் எத்தனை ஆயிரம் வருஷம் கழித்து பார்த்தாலும் அது வந்து அழியாத அந்த க அந்த இடம் அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நமக்கே தெரியுது. அதுக்கப்புறம் பழைய பழைய ஒரு சில கிணறுகள்லாம் ஓரளவுக்கு புதுப்பிச்சிருக்காங்க. அங்கே கோயிலுக்குள்ளே பார்த்தது வந்து பழமையான கிணறு தான். ஆனால் இது எந்த அளவுக்கு பழமையான கிணறுன்னு தெரியல. அந்த பாருங்கள், நான் கையில் திருக்கிறேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த காலத்தில் வந்து இந்த மாதிரி தான் கிணத்துல தண்ணி எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. இப்போலாம் வாளி போட்டிருக்காங்களா, இது வந்து அந்த காலத்தில் இந்த மாதிரி மா மாடல் தான். அது பாருங்கள், கிணறு வந்து சின்ன கிணறு. இந்த மாதிரி கிணத்துலாம் பார்த்தீங்கன்னா நாழி கிணறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருக்கு கோயில் பக்கத்தில். ஓகே நண்பர்களே, மீண்டும் வந்து ஒரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் NAVEEN RAM EXPRESS Ramkumar. வணக்கம் நண்பர்களே.